தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஒரு மாதத்தில் புதிய கட்சி துவங்கப் போவதாக அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஒரு மாதத்தில் புதிய கட்சி துவங்கப் போவதாக அறிவித்தார். ஒரு மாதத்தில் யார் புதிய கட்சி துவங்கப் போகிறார் அப்படின்னு கேட்குறீங்களா? வேறு யாரும் அல்ல, ஓபிஎஸ் ஆதரவாளர் வைத்தியலிங்கம். வைத்தியலிங்கம் இவர் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர். 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் ஒரத்தநாடு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவையில் வேளாண் துறை அமைச்சராக போட்டியிட்டார். 2016ஆம் ஆண்டு இவர் தோல்வி அடைந்து விட்டார். அதற்கு பதிலாக ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டது. 2021ஆம் ஆண்டு இவர் வெற்றி பெற்று தமிழக சட்டசபை உறுப்பினராக இருந்தார். ஓபிஎஸ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பின்பு ஓபிஎஸ் பின்னால் சென்றார். தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவில் இணைக்க, அதிமுகவை ஒருங்கிணைக்க பல்வேறு நபர்கள் முயற்சி வருகிறார்கள். கடந்த 4 ஆண்டு காலமாக முடியவில்லை. இன்னும் சட்டசபை தேர்தலுக்கு 5 மாதங்கள் தான் உள்ளன. ஆகவே இதுவரை பொறுத்திருந்தது போதும் என்ற முடிவுக்கு வைத்தியலிங்கம் வந்துள்ளார். ஓபிஎஸ் தலைமையில் அதிமுக ஒருங்கிணையாவிட்டால் இன்னும் 6 மாதத்தில், இன்னும் ஒரு மாதத்தில் புதிய கட்சியை துவங்கப் போவதாக அறிவித்துள்ளார். அதாவது அதிமுக ஓபிஎஸ் தலைமையில தான் இணையணும், வேறு யார் தலைமையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக கிடையாது. எடப்பாடியே ஓபிஎஸ் தலைமையை தான் ஏற்றுக்கொள்ளணும். ஓபிஎஸ் தலைமையில் அதிமுக இணையாவிட்டால் இன்னும் ஒரு மாதத்தில் புதிய கட்சியை துவங்கப் போவதாக அறிவித்துள்ளார். நிச்சயமாக ஓபிஎஸ் அவர்களை தலைவராக எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள மாட்டார், சசிகலாவும் ஏற்றுக்கொள்ள மாட்டார், டிடிவி தினகரனும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆக இணைவதற்கு வாய்ப்பு கிடையாது. ஓபிஎஸ் தலைமையில் அதிமுக இணையாவிட்டால் புதிய கட்சியை ஆரம்பிக்கப் போவதாக வைத்தியலிங்கம் அறிவித்துள்ளார். அந்த கட்சிக்கு பெயர் என்ன என்பது தெரியவில்லை, யாருடன் கூட்டணி என்பதும் தெரியவில்லை.